வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடியோட சர்ச்சை பேச்சு, பிரியங்கா காந்தியோட ஆவேச பேச்சு, இதுல எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போன தமிழ்நாடு உள்ள குறுக்க இழுத்துருக்காங்க, அதை பத்தியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல பிரியங்கா காந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனது தாய் தன் மாங்கல்யத்தை நாட்டுக்காக தியாகம் செய்தார் அப்படின்னு பிரதமர் மோடியை பார்த்து ரொம்ப ஆவேசமா சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் பரபரப்பாக நடந்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் பாஜகவிடமிருந்து இந்த முறை ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சிகள் கூட்டணி நாடு முழுவதும் தீவிரமாக செயலாற்றி வருகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் பேசிய பிரதமர் மோடி, இந்துக்களின் பணத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க நினைக்கிறது காங்கிரஸ். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் ஊடுருவல்காரர்களுக்கு செல்ல வேண்டுமா? இதை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்களா அப்படின்னு பிரதமர் மோடி மக்களை பார்த்து கேட்டிருக்காரு. பெண்கள் வைத்திருக்கும் தங்கத்தை கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம் என்று காங்கிரசின் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு செல்வத்தில் முதல் உரிமை உண்டு என்று கூறியது. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் மாங்கல்யத்தை கூட விட்டு வைக்காது போல அப்படின்னு நக்கலாவும் எகத்தாளமாவும் பேசியிருக்காரு. பிரதமர் மோடி பேசின இந்த மாதிரி கருத்துக்களுக்கு நாடு முழுவதும் கடும் கண்டனங்கள் வலுத்து வருகிறது. இந்த நிலையில் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூருவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரியங்கா காந்தி அவர்கள், பாஜகவின் தேர்தல் பிரச்சாரத்தை பார்க்க நீங்கள் டிவியை பார்த்தால் வளர்ச்சி திட்டங்கள் அல்லது செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்த எந்த அறிக்கையும் இருக்காது, ஆனால் பைத்தியக்காரத்தனமான பேச்சுகள் நிறைந்திருக்கும் அப்படின்னு கடும் கோபத்தோடு சொல்லியிருக்காங்க பிரியங்கா காந்தி. இந்த தேர்தலில் 400 இடங்களை வென்று அரசியலமைப்பை மாற்றுவோம் என்ற பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்கிறார். சில சமயங்களில் அவர் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதாக பேசுகிறார். மதத்தை பற்றி பேசுகிறார். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உலகில் மிகவும் தகுதியான நாட்டில் வாழும் நாம் இது போன்ற குறை மதிப்பான பேச்சுக்களை எல்லாம் கேட்க நாம் உண்மையிலேயே தகுதியானவர்களா? காங்கிரஸ் மாங்கல்யத்தை கூட பறித்துவிடும் என பேசுகிறார். நமது இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. காங்கிரஸ் கிட்டத்தட்ட 55 ஆண்டுகள் ஆட்சி செய்தது. உங்கள் மாங்கல்யத்தை யாராவது கொள்ளையடித்திருக்கிறார்களா? சீனா இந்தியா போரின் போது காங்கிரஸ் தலைவர் இந்திரா காந்தி தன் தங்கத்தை போருக்காக வழங்கினார். என் தாயின் மாங்கல்யத்தை இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தார். முதலில் பிரதமர் மோடிக்கு மாங்கல்யத்தின் முக்கியத்துவம் புரிந்திருந்தால் இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது பெண்களின் சேமிப்பை பறித்த அவர் விவசாயிகளின் போராட்டத்தின் போது கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட விவசாயிகளை உயிரை பறித்திருக்கிறார். அப்படி இருக்கையில் 600க்கும் மேற்பட்ட விவசாயிகளின் உயிரை பறித்ததன் காரணமாக கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாங்கல்யத்தை அவர் பறித்திருக்கிறார். பெண்களின் மதிப்பு தெரியாத, மாங்கல்யத்தின் மதிப்பு தெரியாத இப்படிப்பட்ட கோமாளிகளை நீங்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக்க முடிவு செய்திருக்கிறீர்களா? நீங்களே சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள் அப்படின்னு அவங்க மிக காட்டமா சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. PonniyinSelvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.